சந்திராஷ்டமம்னாலே வந்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா அன்னைக்கு வாய் தகராறு ஆகும்.
ம்.
அதனாலேயே எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. உண்மையிலேயே அப்படிலாம் ஆகுமா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அஷ்டமம் அப்படின்னா 8ன்னு அர்த்தம். அவங்களுடைய சந்திரனுக்கு இப்போ இருக்கக்கூடிய சந்திரன் 8வது இடத்துக்கு வருது, சந்திர அஷ்டமம்னு சொல்கிறாங்க. அப்போ 8ஆம் இடம் என்பது வேற ஒரு பாவத்தை இயக்கும், ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது. விளக்கம் தெரியாத ஜோசியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மறைவு ஸ்தானம்னா அது கெட்டு போனது, அந்தரங்கம், ஒரு மாதிரி அதிர்ச்சி, இது மாதிரி சொல்லி என்ன செஞ்சிடறாங்கன்னா, இதெல்லாம் வந்து கெட்ட பாவங்கள், பாவிகள் இருக்கக்கூடிய இடம், பாவி அதிபதிகள், பாவிகள் அப்படின்னு சொல்லி பாவஸ்தானங்கள்னு சொல்லி அசுபஸ்தானங்கள்னு சொல்லி மக்களை குழப்பி விட்டு இவங்களும் குழப்பிக்கிட்டு 8 அப்படின்னாலே வந்து நெகட்டிவாக அவங்க பார்க்குறாங்க.
ஓ!
அபத்த ஜோதிடனுக்கு, அபத்த ஜோதிடன்னா ஒன்றுக்கும் இல்லாத ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ ஒன்றுக்கும் இல்லாத ஜோசியனுக்கு 60 நாளிகையில் எந்த டயத்தை கேட்டாலும் இந்த சரியில்லை, ஒன்றுக்கும் ஆகாது, உதவாமல் போயிருந்தான் சொல்லுவானே தவிர, இது மாதிரி ஒரு மனிதன் ஒரு ஜாதகத்தை தன்னுடைய வாழ்நாளில் 5 தடவைக்கு மேலே பார்க்கக்கூடாது. நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி இனிமேல் இதில் தப்பிக்கவே வழி இல்லை, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சுருவோமான்னு சொல்லி நம்மளையும் கடந்து ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அந்த டைம் வரும்போது ஒரு ஜோசியனை போய் பார்க்கலாமே தவிர ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாதகத்தை பார்த்தோம்னா அந்த வாழ்க்கை வீணாக போயிடும்.
இந்த கிரகணம் வந்தாலே வந்து யாருமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்? அப்படி மீறி செஞ்சா என்ன நடக்கும்?
கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றை மறைப்பது. ஒரு ஆண்டுக்கு 12 தடவை பௌர்ணமியும் 12 தடவை அமாவாசையும் வருது. அப்போ மொத்தம் 24 முறைகள் நேர்கோட்டுக்கு வருது இந்த 3 கிரகங்களும். இப்போ 24 தடவையும் கிரகணம் நடக்கணும் இல்லையா? ஆனால் வருஷத்துக்கு 7 கிரகங்கள்லேருந்து 4லேருந்து 7 கிரகணங்கள் தான் நடக்கும். மீதி கிரகணங்கள் நடக்காது. நம்ம ஊர்க்கார ஜோசிக்காரங்களுக்கு இந்த 2-3 விஷயம் தான், அதுவும் பஞ்சாங்கத்தில் போட்டுருக்கு தான் தெரியும். அப்போ அந்த டயத்தில் சாப்பிடாத, தண்ணியை குடிக்காத, அதை குடிக்காத, இதை குடிக்காதன்னு சொல்லி குழப்புறது அது கொஞ்ச நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நேரடியாக மறைப்பதை விட விளிம்பினால் மறைக்கப்படக்கூடிய கிரகணம் இன்னும் ரேஸுகளை அதிகமாக வெளிப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் முழு கிரகணத்துக்கு சாப்பிடணும்னா சாப்பிடாம கூட இருக்கலாம். ஆனால் லைட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா கிரகணம், அது ரொம்பவே பவரான ரேஸுகளை வெளிப்படுத்தும். அன்றைக்கி நீங்கள் உட்காந்து சாப்பிட்றீங்களா ஜோசியர் சொல்லாமல்?
இறைத்தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். chandrashtamam, கிரகணங்கள் இது மேலான மக்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் உண்மையா? தேவையா? இதை பத்தி சொல்றதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் rajanadi ka parthiban ஐயா. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சந்திராஷ்டமம்னாலே வந்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா அன்னைக்கு வாய் தகராறு ஆகும்.
ம்.
அதனாலேயே எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. உண்மையிலேயே அப்படிலாம் ஆகுமா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? சந்திரன் அதாவது வந்துங்க அஷ்டமம் அப்படின்னா 8ன்னு அர்த்தம். அவங்களுடைய சந்திரனுக்கு இப்போ இருக்கக்கூடிய சந்திரன் 8வது இடத்துக்கு வருது, சந்திர அஷ்டமம்னு சொல்கிறாங்க. இது வந்து லாஜிக் படி 8ஆம் இடம், 6ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 12ஆம் இடம், இதெல்லாம் மறைஸ்தானம்னு சொல்கிறாங்க. மறைஸ்தானம்னா இப்போ ஒரு ஒரு பாட்டு கேட்குறீங்க, பின்னணி பாடகர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னா பேக்ரவுண்ட்னா கண்ணுக்கு தெரியாது, ஆனால் பின்னால் பெரிய டீம் ஒர்க் பண்ணியிருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
Background music.
அதுபோல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள், பல வெற்றிகள் கண்ணுக்கு தெரியாமல் ஆக்ட் பண்ணுறது சில குரூப் இருக்குது. இப்போ பின்னால் இருந்து மனைவி இயக்குவாங்கன்னு நம்ம சும்மா வார்த்தையை சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதன் வந்து வெற்றியாளனாக நிற்கிறான், ஓகேங்களா? இப்போ மனிதன் வெற்றியாளனாக நிற்கிறான். இப்போ இளையராஜா இருக்கிறாரு. இளையராஜா வெற்றியாளராக நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி, ஓகேங்களா?
ஓ.
அவங்களுடைய ஃபேமிலி வந்து அவரை போட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வா, கருவேப்பிலை வாங்கிட்டு வா, அரிசி வாங்கிட்டு வான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருந்தால் அவர் மியூசிக் போட்டிருக்க முடியுமா? அப்போ நான் பார்த்துட்டு இனிமேல் வேலையை போகிறேன்னு சொல்கிறேன். அப்போ அவருடைய வாழ்க்கைக்கான அவர் இப்போ எந்திரிச்சு கிளம்புறப்ப சட்டை அயன் பண்ணியிருக்கணும் இல்லைங்களா?
ம்.
அது அடிமைத்தனம்னு சொல்லணும் நான். நீ அந்த வேலையை பாரு, நான் இந்த வேலையை ஷேர் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இவருடைய எல்லா வெற்றிக்கும் பின்னால் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்போ இதுபோல் எல்லா பாவங்களும் இயங்குவதற்கு மறைபொருளாக சில பாவங்கள் இருக்கும். அப்போ 8ஆம் இடம் என்பது வேற ஒரு பாவத்தை இயக்கும், ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ பார்க்குறப்ப அதில் எந்த அப்போ ஒரு பையன் வந்து இப்போ படங்களில் பார்க்குறோம், ஒருத்தர் யாருக்காச்சும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஏதாச்சும் மாலை போடுறாங்க, உடனே அவங்க அண்ணனை கூப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு ஆள் அண்ணன் வர்றாரு, இவர் தான் பின்னால். அது மாதிரி இவருக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கேரக்டர் இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய எல்லா வெற்றிக்கும் சம்மந்தமே இல்லாமல் சில பாவங்கள் இருக்குது. அந்த பாவங்களை தான் மறைஸ்தானம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ மறைவு ஸ்தானம் அப்படின்னா என்னென்னா மறைந்திருந்து, அப்போ இது ஏதோ ஒரு வெற்றிக்கு பின்னால் இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்தானங்கள் இருக்குது. அந்த ஸ்தானத்தை 2, 6, 8, 12 மறைஸ்தானம்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஸ்தானம் மறைஸ்தானம்ன்றத இப்போ பொதுவாக அது வந்து விளக்கம் தெரியாத ஜோசியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மறைவு ஸ்தானம்னா அது கெட்டு போனது, அந்தரங்கம், ஒரு மாதிரி அதிர்ச்சி, இது மாதிரி சொல்லி என்ன செஞ்சிடறாங்கன்னா இதெல்லாம் வந்து கெட்ட பாவங்கள், பாவிகள் இருக்கக்கூடிய இடம், பாவி அதிபதிகள், பாவிகள் அப்படின்னு சொல்லி பாவஸ்தானங்கள்னு சொல்லி அசுபஸ்தானங்கள்னு சொல்லி மக்களை குழப்பி விட்டு இவங்களும் குழப்பிக்கிட்டு 8 அப்படின்னாலே வந்து நெகட்டிவாக அவங்க பார்க்குறாங்க.
ஓ.
நான் ஒரு இடத்துல நான் நிறைய ஒரு சவாலே வச்சேன். என்னென்னா 6, 8, 12 இந்த அதிபதிகளோ அல்லது இது அமர்ந்த கிரகங்களுடைய தொழிலை தான் ஒரு ஜாதகர் செய்வார், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு ஜீவனத்தை கொடுக்குறதே இந்த அதிபதிகள் தான் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்குறப்ப 8 என்பது சுபம் தான்.
ம்.
அது என்னென்னா வெற்றிக்கு பின்னால் இருந்து இயங்குறது. அப்போ 8 வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நெகட்டிவாகவே நினைக்கிறதுனால தான் ஜோசியத்துக்குள்ளே 8ஆம் அதிபதி தசை நடந்தாலோ, 8ஆம் அதிபதி சேர்க்கப்பட்டாலோ, 8ஆம் அதிபதியால் பார்க்கப்பட்டாலோ, 8ஆம் இடத்துல போய் கிரகங்கள் அமர்ந்தாலோ அந்த இடம் ஃபுல்லாக கெட்டு போச்சுன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் லக்னத்துல தான் 8 பற்றி பேசணும் ஸ்தானம் பண்ணுறப்ப இவங்க சந்திரன்லேருந்து 8 பற்றி பேசுகிறதும் ஒரு ஒத்து வராத ஒரு விஷயம். எனவே இந்த சந்திராஷ்டமத்தை பற்றி பயப்படுறது, வாய் விட்டால் மாட்டிக்கணும்னு நினைக்கிறது, சந்திராஷ்டமத்துக்கு செல்ஃபி எடுத்து டெலிட் பண்ணுறது, இது மாதிரி தேவையில்லாத வேலைகளை செஞ்சு தேவையில்லாத மண்டையை ஏன் சூடாகவே வச்சுருக்கணும்?
இன்னொரு விஷயம், இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது, சுதாகர்னு ஒருத்தர் இருக்காருங்க, சுரேந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த இடத்துல வெற்றி ஆகணும்னு அவருக்கு விதி இருக்குது. ஆனால் அவர் கிளம்புனது ராகு காலம், அன்றைக்கி அஷ்டமி நவமின்னு இது மாதிரி ஏதோ ஒரு எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல கிளம்பியிருக்கிறாரு. சுரேந்தர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஜாதக விதி, அவருக்கு விதி.
ஓகே.
சுதாகர் தோக்கணுன்றது அவர் விதி. இப்போ யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா சுரேந்தர் தான் ஜெயிப்பார். நீங்கள் என்ன நல்ல நேரத்தில் கிளம்புனாலும் என்ன நல்ல நேரத்தில் செஞ்சாலும் உங்களுக்கு விதி இல்லாட்டினா என்ன நடக்கும்?
ம்.
இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், ஒரு குமாஸ்தா அந்த இதில் கம்பவுண்டர் ஒருத்தர் இருக்கார், இல்லைன்னா கிளினிக்கில் நர்ஸ் வேலை பார்க்குறது இருக்குது. டாக்டர் இன்றைக்கி சந்திராஷ்டமம்னா அவருக்கு 20 ரூபாய், நர்ஸுக்கு 2000 வரப்போகுது இல்லைங்களா?
இல்லை.
அவருக்கு என்ன சந்திராஷ்டமம் இருந்தாலும் அவருக்கு வர வேண்டிய ஒரு நாளைக்கு 40,000 50,000 வரத்தான் போகுது. இந்த அம்மாவுக்கு என்ன தான் சந்திராஷ்டமம் இல்லாட்டினாலும் அந்த அம்மாவுக்கு 800 தான் ஒரு நாளைக்கு சம்பளம் இல்லைங்களா? அதனால் வந்து சந்திராஷ்டமம் என்பது ஒரு எதுவுமே இல்லாத, ஒரு லாஜிக் இல்லாத ஒரு முறை. ஒரு மனிதனை வந்து எப்படியெல்லாம் அமைதிப்படுத்துறது, ஒரு ரிஸ்கடுன்னு சொல்லணும். லைஃப்பில் பிரச்சனை இல்லாத லைஃப் ஏதாச்சும் இருக்கா? இல்லை. ரிஸ்க் எடுன்னு சொல்கிறவன் தானே கரெக்டான மோட்டிவேட்டராக இருக்க முடியும். ரிஸ்க் எடுக்காத, வீட்டை விட்டு வெளியே போகாத, பாத்ரூம் போகாத, ட்ரெஸ் மாட்டாத, வீட்டிலே படுத்துக்கடை, இன்றைக்கி வாய் விட்டால் மாட்டிக்குவேன்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்காது. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் தான் வருமே தவிர நீங்கள் தப்பாக்கு பாலாக எதையுமே செய்ய முடியாது. ஒரு 10 லட்ச ரூபா கீழே எடுக்கு வாசலில், இன்றைக்கி இப்போ சந்திராஷ்டமம் என்ன செய்வீங்க? எடுத்து மெதுவாக உள்ளே கொண்டு போய் வச்சுருவீங்க இல்லைங்களா? அது மாதிரி வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செகண்டும் நம்மளுக்கு புதையல் தான். சந்திராஷ்டமம்ன்ற பேரில் எல்லா புதையலையும் நம்ம வீணடிக்க தேவையில்லை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சந்திராஷ்டமம் பார்க்காதீங்க, எதையும் பார்க்காதீங்க. சந்திராஷ்டமாச்சும் மாதத்தில் ஒரு நாள் செய்கிறாங்க. இந்த வாட்சை பார்த்து பலன் சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
8ல் முள் இருந்தால் வேலை செய்ய மாட்டான், 6ல் முள் இருந்தால் வேலை செய்ய மாட்டான், 12ல் முள், சின்ன முள் இருந்தாலும் சரி பெரிய முள் இருந்தாலும் சரி, நொடி முள் 6 8 12ல் இவங்க பார்த்துட்டாங்கன்னா அந்த வேலையை செய்ய மாட்டானுங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க அந்த முள் மாறுற வரைக்கும். இது மாதிரி ரொம்ப அராத்து கேஸுகளாக இருக்குது. ஓகேங்களா? இது என்னென்னா, அபத்த ஜோதிடனுக்கு, அபத்த ஜோதிடன்னா ஒன்றுக்கும் இல்லாத ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழி இருக்குது. 60 நாளிகைனா ஒரு நாளைக்கு 60 நாளிகை. அபத்த ஜோசியனுக்கு, ஒன்றுக்கும் இல்லாத ஜோசியனுக்கு 60 நாளிகையுமே தியாச்சியம்னா விச நாளிகைன்னு அர்த்தமா.
ஓ.
அப்போ ஒன்றுக்கும் இல்லாத ஜோசியனுக்கு 60 நாளிகையில் எந்த டயத்தை கேட்டாலும் சரியில்லை, ஒன்றுக்கும் ஆகாது, உதவாமல் போயிருந்தான் சொல்லுவானே தவிர, இது மாதிரி சந்திராஷ்டமம் இது மாதிரி எந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள எனக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு டைம் புக் பண்ணுவாங்க. கரெக்டாக ராகு காலத்தில் வந்து நிற்கும் அந்த டைம். உடனே அங்கேருந்து எனக்கு வேறு டைம் கொடுன்னு கேட்பாங்க. எதுக்குன்னு கேட்பேன். ராகு காலமாக இருக்குது, நீயே ஒரு ராகு காலம்னு சொல்லிட்டு நான் எடுத்தோமா. இப்போ என்னென்னா, நான் அடிக்கடி சொல்கிறது, ஒரு தடவை ஜாதகம் பார்க்குறது, ஒரு மனிதன் ஒரு ஜாதகத்தை தன்னுடைய வாழ்நாளில் 5 தடவைக்கு மேலே பார்க்கக்கூடாது.
ஓ.
அது ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி இனிமேல் இதில் தப்பிக்கவே வழி இல்லை, நம்ம எல்லாமே செஞ்சுட்டோம், ஏதாச்சும் இதில் ஏதாச்சும் லீடு கிடைக்குமா, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சுருவோமான்னு சொல்லி நம்மளையும் கடந்து ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அந்த டைம் வரும்போது ஒரு ஜோசியனை போய் பார்க்கலாமே தவிர, எதுக்கெடுத்தாலும் ஜோசியனுக்கு ஃபோன் அடிக்கிறது, சார் கார் வாங்கலான் இருக்கும் என்ன கலர் வாங்குறது, நம்பர் போடலான் இருக்கும் என்ன நம்பர் வாங்குறது, ட்ரெஸ்ஸு தீபாவளிக்கு வந்திருக்கிறோம் என் பிள்ளைக்கு என்ன கலரு, என் பொண்டாட்டிக்கு என்ன கலர்லாம் கேட்குறாங்க. இது மாதிரிலாம் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உருப்படாமல் போயிடுவீங்க. எனவே இந்த சந்திராஷ்டமம் இது மாதிரி விஷயங்களை ஜாதகர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு.
சரிங்களா? நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஜோதிடத்தை ஜாதகத்தை நீங்கள் எப்போ பயன்படுத்தணும்னா, எல்லா முயற்சியும் பண்ணியாச்சு, எல்லா விஷயத்தையும் நீங்கள் நேரடியாக அணுகியாச்சு, இனிமேல் நம்மளுக்கு சாமி கும்பிட்றதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கிறப்ப, அப்போ சார் எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க ஐசியூவில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க, சாமி கும்பிட்றத தவிர வரல, இப்போ ஜோசி அப்போ பார்த்து என்ன பண்ண போகிற ஜோசியனை பார்த்து ஒன்றும் கிடையாது. அப்போ நாளைக்கு வாழ்க்கை முன்னேறுமா, இந்த பிரச்சனை தீந்துருமா, சரியாயிருமா, நான் ஏதாச்சும் மீடேறி வந்துருவேன்னா உங்களுக்குள்ள 1000 கேள்விகள் ஓடும் பொழுது நம்மளை கடந்து ஏதோ ஒன்று நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற போது மட்டும் ஜாதகத்தை பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாதகத்தை பார்த்தோம்னா அந்த வாழ்க்கை வீணாக போயிடும்.
ம்.
அப்போ சரியாக புரிஞ்சுக்கணும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சந்திராஷ்டமங்கிறதே உங்களுக்கு பிரச்சனை தான். அதை மறந்துட்டு நீங்கள் உருப்பணிங்கன்னா உருப்பிடலாம், அவ்வளோதானே தவிர சந்திராஷ்டமத்தை பற்றி நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து சும்மா அவங்களை ஏமாத்துறதுக்காக வச்ச விஷயம். இதில் வந்து சந்திராஷ்டமத்துக்கு செல்ஃபி எடு, செல்ஃபி எடுத்து டெலிட் பண்ணு, செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு ஃபேஸ்புக்கு போஸ்ட்டை டெலிட் பண்ணு, இதெல்லாம் பரிகாரங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதனால் ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஒருவேளை சந்திராஷ்டமத்தை நான் நம்பி தான் தீருவேன், உங்களுக்கு ஒன்றும் ஜோசியமே தெரியாது, ஏதாச்சும் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னால் சந்திராஷ்டமத்தன்னைக்கு யாருக்காச்சும் வயசானவங்களுக்கு சாப்பாடை போட்டு வேலையை ஆரம்பிங்க. சரிங்களா? சந்திரங்கிறது உணவு. வயசானவங்க யாருக்காச்சும் சாப்பாடை போட்டு வேலையை ஆரம்பிங்க, ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்லிவிட்டு முடிச்சு விட்ருவோமே தவிர சந்திராஷ்டமங்கிறது பொய். ஓகேங்களா? அப்படி எதுவும் இல்லை.
இந்த கிரகணம் வந்தாலே வந்து யாருமே சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்? அப்படி மீறி செஞ்சா என்ன நடக்கும்?
ஓகே. கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றை மறைப்பது.
ம்.
நிழல் தான், நிழல், ஏதோ ஒரு நிழல் மறைப்பது. உங்களுக்கு சரியாக புரிய வைக்கணும்னா, நம்ம பூமியில் இருக்கிறோம், பூமி நம்ம சூரியனை பார்க்குறோம். இந்த சூரியனுக்கு இடையில ஏதாச்சும் ஒரு பொருள் வந்தால் என்ன ஆகும்னா சூரியன் மறைக்கப்படலாம். நீங்கள் சயின்ஸோ இல்லைன்னா அந்த இந்த இது மாதிரி விஷயங்கள் படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? ஃபிசிக்ஸை படிச்சிருப்பீங்க. பூமி இங்கே இருக்குது, நான் தான் பூமின்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் யாரை சுற்றி வருது? பூமியை சுற்றி வருது.
பூமியை சுத்தி வரும்.
அப்போ நான் என்னை சுற்றி ஒரு ரவுண்டு சுற்றி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சூரியன் வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு சந்திரன் வரும்போது என்ன ஆகும்?
மறைஞ்சு.
மறைஞ்சிரும். அப்போ ஒரு பூமியை வந்து சந்திரன் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை சுற்றுது அப்படின்னா 27 நாளைக்கு ஒரு தடவை, இல்லைன்னா 30 நாளைக்கு ஒரு தடவைன்னு வச்சுக்கோங்களேன். 30 நாளைக்கு ஒரு தடவை. அப்போ வருஷத்துக்கு 360 நாள்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை தடவை இந்த சந்திரன் வந்து உங்களுக்கும் எனக்கு இடையில வரும்? 12 தடவை வரும். ஓகேங்களா? 360ங்கிறப்ப 30 நாள் இன்ட்டு 12 போட்டால் 12 தடவை இங்கே வரும். இப்போ 12 தடவை நான் உங்களை மறைக்கணுமா இல்லையா அந்த சந்திரன்? சரிங்களா? அப்போ உங்களுடைய ஒளி, சூரியனுடைய ஒளி பூமி மேல் படாமல் சந்திரன் இடையில் வரும்பொழுது அது சூரிய கிரகணம், சூரியன் மறைக்கப்படுகிறது.
ஓகே.
இந்த பக்கமாக சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுடைய ஒளி பூமியால் மறைக்கப்பட்டு சந்திரன் ஒரு சில நேரம் மறையிறது. ஏன்னா பின்னால் கூடிய சந்திரன் மேலே நிழல் பட்டு மறையிறது. அப்போ ஒரு ஆண்டுக்கு 12 தடவை பௌர்ணமியும் 12 தடவை அமாவாசையும் வருது. அப்போ மொத்தம் 24 முறைகள் நேர்கோட்டுக்கு வருது இந்த 3 கிரகங்களும். இப்போ 24 தடவையும் கிரகணம் நடக்கணும் இல்லையா? ஆனால் வருஷத்துக்கு 7 கிரகங்கள்லேருந்து 4லேருந்து 7 கிரகணங்கள் தான் நடக்கும். மீதி கிரகணங்கள் நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சந்திரன் இங்கே வராமல் இங்கே வரலாம்.
அப்போ இன்க்ளிண்டாக இருக்குது, அந்த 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 ஆர்பிட் வந்து இன்க்ளிண்டாக இருக்குது. அப்போ இப்படி இன்க்ளிண்டாக இருக்கும்போது நான் பூமினா என்னுடைய இப்படி இன்க்ளிண்டாக இருக்கும்போது சந்திரன் இங்கே வரலாம். அப்போ நீங்கள் சூரியன் அப்படின்னா நான் பூமினா சந்திரன் நான் இங்கே பார்ப்பேன், சூரியனையும் பார்ப்பேன், சந்திரனையும் பார்ப்பேன். அப்போ நேர்கோட்டில் இருக்கலாம் டாப் வியூலேருந்து பார்க்குறப்ப, நான் சைடு வியூலேருந்து பார்க்குறப்ப சந்திரன் மேலே இருக்குது. சில நேரத்தில் சந்திரன் இங்கே போயிடலாம். அப்போ அப்பையும் நான் உங்களை பார்ப்பேன். சில நேரத்தில் தான் சந்திரன் இங்கே வரும். ஓகேங்களா? இது மாதிரி ரொம்ப ரேராக வந்து இந்த சந்திரன் வந்து இந்த ஆடிக்கிட்டே 5 டிகிரி மேலேயும் 5 டிகிரி கீழே ஆடிக்கிட்டே ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி வாப்ளிங் ஆன மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் நம்ம பூமி வந்து 26,000 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு டிகிரி ஒரு ரெசல்யூஷன் வருது. அது பேர் வந்து ப்ரெசஸ்ன்னு சொல்கிறாங்க, தலையாற்று சுற்றுன்னு சொல்கிறாங்க. 26,000 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி தன்னைத்தானே ஒரு ரவுண்டு பம்பரம் அப்படியே ஆடும் இல்லைங்களா, அது மாதிரி ஆடுது. இந்த இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இது வந்து பேரி சென்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சந்திரன் வந்து அப்படியே வாபுள் ஆகிட்டே இருக்கும் நம்ம பூமியை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ நம்ம டேம்பர்னு போடுவாங்க காரில், நிறைய என்ஜினில் டேம்பர்லாம் டேம்ப் ப்ரூஃப் மாதிரி போடுவாங்க. அது போட்டோம்னா வைப்ரேஷன் குறைஞ்சிரும். அது மாதிரி நம்ம பூமியினுடைய வைப்ரேஷன் குறைக்கிறதுக்காக அதனுடைய அப்படியே சந்திரன் ஆடிட்டே இருக்குது. அப்போ சந்திரன் மேலேயும் போகும் கீழேயும் வரும். சரிங்களா? சில நேரத்தில் இப்படி வரும்பொழுது இயற்கையாக நம்ம நேரு கோட்டில் வரும்போது மறைஞ்சிருக்கும். அப்போ அது பேர் கிரகணம்.
ம்.
அப்போ வருடத்திற்கு 7 கிரகணம் வருது இல்லையா? இப்போ வருடத்துக்கு 7 கிரகணம் வருதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதா?
ஓகே.
இந்த கிரகணம்ன்றதே உங்களுக்கு தெரியாது இப்போ இல்லைங்களா? வியூவர்ஸுக்கும் தெரியாது. வருஷத்துக்கு 7 கிரகணம் தான் வருது, என்னைக்கு வருன்றதும் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போ இப்போ 7 கிரகணம் வந்தால் நாங்கள் சொன்னால் தான் நீங்கள் சாப்பிட்றதோ சாப்பிடாமையோ இருப்பீங்க. இதில் வந்து ஒரு வருஷத்தில் அப்போ ஒரு வருஷத்துக்கு 7 கிரகணம்னே வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு வந்து வயசு ஒரு 40 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் எத்தனை கிரகணத்தை கடந்து வந்திருப்பேன்? ஒரு 300 கிரகத்தை கடந்து வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, சும்மா உதாரணத்துக்கு. 300 கிரகம், ஒரு 300 250 300 கிரகணம். 300 கிரகணத்தை அன்னைக்கு நான் தெரிஞ்சு சாப்பிடாம இருக்கணுமா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் புத கிரகணம் இருக்குது.
ஓகே.
எல்லா கிரகங்களையும் இந்த சந்திரன் மறைக்கும்.
ஓ.
அப்போ இந்த கிரகணத்தை பற்றி ஜோசியர்களும் சொல்கிறதுல அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க, இந்த கிரகங்களை மறைக்க போகுது, இந்த சந்திரன் இந்த கிரகத்தை தாண்டி வரும்போது இந்த கிரகம் கொஞ்சம் நேரத்துக்கு தெரியாமல் இருக்கும், மறைஞ்சிரும்.
ம்.
அப்போ இதை வந்து சயின்ஸில் சொல்கிறாங்க, சயின்ஸில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அதுக்காக தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அண்டார்டிகா ஆர்டிகாலாம் போயிட்டு தான் தென் துருவம் வட துருவங்களை உட்காந்து சில இடங்களில் மட்டும் உட்காந்தா வானங்கள் தெளிவாக தெரியும். இந்த இடங்களுக்குலாம் அவங்க பயணிக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நம்ம ஊர்க்கார ஜோசிக்காரங்களுக்கு இந்த 2-3 விஷயம் தான், அதுவும் பஞ்சாங்கத்தில் போட்டுருக்கிறது தான் தெரியும். அப்போ அந்த டயத்தில் சாப்பிடாத, தண்ணி குடிக்காத, அதை குடிக்காத, இதை குடிக்காதன்னு சொல்லி குழப்புறது அது கொஞ்ச நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் சில கிரகணங்கள் நம்ம ஊரில் நடக்கும் பொழுது அதனால் சில ஏதாச்சும் ரேஸ் வரும், அப்போ ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களே தவிர அது வந்து செஞ்சே ஆகணும் செய்யக்கூடாதுன்ற எந்த ரூல்ஸும் கிடையாது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து அறிவு வந்ததுக்கப்புறமா தான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது கலிலியோ அப்படின்ற ஒரு ஆள், ஓகேங்களா, உலகம் உருண்டையாக இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் வந்து என்னன்னா உலகத்தையே சுற்றி வர்றார்.
அவங்க எதுக்கு உலகத்தை சுற்றி வந்தாங்க? நம்ம நாடு இருக்கு இல்லைங்களா, நம்ம நாடு வந்து கிழக்கிந்திய கம்பெனிகள்னாலையும் டச்சு கம்பெனிகள்னாலையும் ஆங்கிலேயர்கள்னால சிறைபிடிக்கப்பட்டுச்சு, அடிமைத்தனமாக இருந்தாங்க ஒரு 400 வருஷத்துக்கு முன்னால். அவங்க இங்கே எதுக்கு வந்தாங்கன்னா நம்மளுடைய வளங்களை சுரண்டி கொண்டு போகிறது தான்.
ஓ.
ஓகேங்களா? அவங்க அப்படியே டீமாக வருவாங்க, வந்துட்டு அந்த நாட்டை அப்படியே அபகரிச்சுக்குவாங்க, இங்கே இருக்கக்கூடிய வளங்கள்லாம் சுரண்டிடுவாங்க, இங்கே வந்து அவங்களுடைய மதங்களை பரப்புவாங்க, அடுத்த நாட்டுக்கு போயிடுவாங்க, இப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இது மாதிரி நம்ம கொலம்பஸ் மற்றும் கலிலியோடைய குரூப் வந்து அந்தந்த நாடுகளுக்கு போகும் பொழுது ஒரு இவங்களுடைய வழக்கம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாடுகள்லையும் போய் அந்த நாட்டினுடைய வளங்களையும் சுரண்டிக்குவாங்க. அவங்களுக்கு அடுத்து ட்ராவல் ஆகிறதுக்கு ஒரு 6-7 மாதம் ஆகலாம் அடுத்த இடத்துக்கு அடையிறது. அந்த 6-7 மாதத்துக்கான உணவுகளை எங்கேருந்து வாங்கிக்குவாங்க. இப்படி அவங்க ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது ஒரு தீவில் போய் வண்டி நிப்பாட்டுறாங்க, போட்டை, சரிங்களா, கப்பல், பெரிய கப்பலை. அப்போ அந்த ஊருக்காரங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் அடுத்த 6 மாதம் அவங்க என்ன செய்ய போகிறாங்க, ட்ராவல் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த கப்பலை க்ளீன் பண்ணுறது, இந்த கப்பலை மெயின்டைன் பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் முடிச்சுட்டு கப்பலை எல்லாம் ரெனோவேட் பண்ணிவிட்டு அந்த 6 மாதத்துக்கு தேவையான உணவுகளை வண்டியில் ஏற்றணும். அப்போ இதுக்கு யார் உதவி செய்யணும்னா அந்த தீவுக்காரங்க உதவி செய்யணும். அந்த தீவுக்காரங்க உதவி செய்ய மறுக்கிறாங்க. அப்போ அந்த அந்த கலிலியோவோ கொலம்பஸோ, நான் சொல்கிறது கேரக்டருக்காக தான் சொல்கிறேன், அது கலிலியோவாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் நடந்த சம்பவம் அது.
ம்.
அவர் இறங்கி என்ன சொல்கிறாருன்னா பேச்சுவார்த்தை பண்ணுறாரு. பண்ணுறப்ப நாங்கள் வந்து இறைவனின் குழந்தைகள், நாங்கள் அவர் சொல்கிறது அதுதான், நாங்கள் வந்து இறைவனின் குழந்தைகள், எங்களுக்கு நீங்கள் உதவாட்டினா நீங்கள் வந்து மிகப்பெரிய சாபத்துக்கு ஆளாவீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய சாபம் வந்தாலும் நான் பார்த்துக்குறேன், நீ ஆளா நீங்கள் காற்று வரட்டும் கிளம்புங்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை எதிர்த்த பாவத்துக்காக நாளைக்கு உங்களுடைய ஊரில் சூரியனை மறைக்கிறேன்னு சொல்கிறார். ஓகேங்களா? எல்லோரும் சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு 11 மணிக்கு சூரியன் மறைக்கப்படுது.
ஓ.
ஓகேங்களா? சூரியன் மறைஞ்சு ஒரு 10-20 நிமிஷத்துக்கு அப்படியே பிளாக்காக வருது, ஊரே இருட்டு மாதிரி ஆகுது. அப்போ இவங்களுக்கு பயம் வந்துடுது. பயம் வந்து என்ன செஞ்சிட்றாங்க, எல்லாரும் அப்படியே மண்டி போட்டு அவரை கும்பிட்டுட்டு அடுத்த நாள் இருந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஆரம்பிச்சிருது. இது எதனால நடந்துச்சு அப்படின்னா, அந்த கலிலியோவுக்கு இத்தனை நாள் பயணம் பண்ணுறாரு இல்லையா, சூரியன் சந்திரன் கிரகணங்கள்லாம் எப்படி நடக்குன்ற லாஜிக் அவருக்கு தெரியும்.
தெரியும்.
அப்போ இன்றைக்கி கிரகணம்ன்றது அவருக்கு தெரியும். ஊர் மக்களுக்கு அது தெரியாது. ஊர் மக்களுக்கு புதுசாக வந்ததுனால அதை கடவுளாக வழிபடுறாங்க, தெரிஞ்சவனுக்கு அது கிரகணம். அதே தான் இப்போ உங்களுக்கு வந்து அதை பற்றி பெரிய பெரிய விளக்கங்கள் தெரியாததுனால அதில் சாப்பாடு திங்காத, அதை திங்காத, அதை திங்காதுன்னு சொல்கிறாங்களே தவிர அதில் எந்த ஒரு உண்மையும் கிடையாது. அது வெறும் கிரகணம் தான். அப்படி கிரகணத்தை நீங்கள் சோறு திங்கக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு எல்லா கிரகணமும் உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ 7 கிரகணமுமே வந்து நான் சொன்னது தான். இன்னும் வந்து அரை கிரகணம், கால் கிரகணம், முழு கிரகணம்னு சொல்லி கணக்கு இருக்குது. ஏன்னா சந்திரன் வந்து ஆர்பிட்டில் 5 டிகிரி இருக்கு இல்லையா, இந்த 5 டிகிரிக்கு இந்த எண்டில் வந்தால் தான் உங்களுக்கு முழுசாக தெரியும். நீங்கள் ஒருவேளை இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பாதி கிரகணம் நடக்கும், சின்ன டிப்பில் ஒரு கிரகணம் நடக்கும். ஃபுல்லாக மறைக்கிறத விட எப்பயுமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில் சூரியனை பார்த்துருக்கீங்களா?
ம்.
சன் ரைஸ் ஆகிறப்ப பார்த்துருக்கீங்களா?
ம்.
எவ்வளோ பெருசாக இருக்கும்?
கொஞ்சம் ரொம்ப
பெருசாக இருக்கும், பெருசாக இருக்கும். சன்ரைஸ் ஆகி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா என்ன ஆயிரும் சூரியன்?
குட்டி ஆயிடும்.
ஏன் அப்படியாச்சு?
அதே சூரியன் தானே. அதே சூரியன் இங்கே வரும்போது பெருசாக இருக்குது, பெருசாக இவ்வளோ பெருசாக இருக்கு இல்லைங்களா? அப்போ இங்கே வரும்போது என்ன ஆயிருது? சூரியன் ஏன் அப்படி ஆச்சு?
குட்டி ஆயிடுது.
எதுவும் கரைஞ்சிருச்சா காற்றுல, பனிக்காற்றுல எதுவும் கரைஞ்சிருச்சா? அப்படிலாம் இல்லை. அப்போ அதனுடைய அந்த பிம்பம் வந்து விளிம்புலேருந்து இப்படி ஒரு மாதிரி டேப்பராக ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் வந்து சயின்ஸில் படிச்சீங்கன்னா தெரியும். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு 8 நிமிஷத்துக்கு முன்னாலே நம்ம சூரியனை பார்த்துருவோம். ஏன்னா அதனுடைய பிரதிபலிப்பு கோணம், அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இப்போ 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 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பூமி இங்கேருந்து இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இங்கே போய் டேப்பராகி நம்ம கண்ணுக்கு வரும்போது பெருசாக பிரைட்டாக ஒரு ஜூம் போட்ட மாதிரி தெரியும். ஓகேங்களா? அப்போ நேரடியாக மறைப்பதை விட விளிம்பினால் மறைக்கப்படக்கூடிய கிரகணம் இன்னும் ரேஸுகளை அதிகமாக வெளிப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் முழு கிரகணத்துக்கு சாப்பிடணும்னா சாப்பிடாம கூட இருக்கலாம். ஆனால் லைட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா கிரகணம், அது ரொம்பவே பவரான ரேஸுகளை வெளிப்படுத்தும். அன்றைக்கி நீங்கள் உட்காந்து சாப்பிட்றீங்களே ஜோசியர் சொல்லாமல். அப்போ ஒன்று உங்களுக்கு கணிதம் முழுவதும் தெரியும் அப்படின்னா உட்காந்து கணக்கு போட்டு சாப்பிடாம இருங்க. முக்கா கணிதம் தான் தெரியும், கா கணிதம் தான் தெரியும்னா அதை நம்பாதீங்க. சரிங்களா? நான் சொல்கிறது என்னென்னா, கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா அதெல்லாம் நம்பாதீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு இருங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, உங்களுக்கு என்ன விதி நடந்து எழுதியிருக்கோ அது நடக்கும். நீங்கள் கிரகணத்துக்கு சாப்பிட்டாலும் சரி, ஒருவேளை நான் கிரகணத்துக்கு சாப்பிடாம இருக்கிறேன், ஒரு 2000 வருஷமாக வாழ போகிறேன், ஏன் விதிப்படி தான் வாழ போகிறேன்றதுனால ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. நீங்கள் வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றீங்க, பர்கர் சாப்பிட்றீங்க, பிஸா சாப்பிட்றீங்க, அதில் வராத நோயாக கிரகணத்தில் சாப்பிட்டு வந்துட போகுது. எனவே ரொம்ப போட்டு குழப்பிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜாதகமும் ஜோதிடமும் இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் மைண்டை ஓப்பன் வச்சுட்டு பண்ணணும். ரொம்ப போட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது.